ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள மலர்ந்த மலர மறைச்சா நல்லா.
அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா, தனியா கேட்டா தருவேன்.
சாமி கும்பிடுங்க எல்லாரும்.
அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது.
எக்ஸாம்ல எல்லாம் பாஸ் ஆகணும் அப்படின்னு காலில் விழுந்துங்க. ஏ, தள்ளி விட்றாங்க.
இந்த இப்போ எல்லாருமே அந்த பக்கம் நின்னுங்க. எல்லாருமே அந்த பக்கம் நின்று விநாயகரை மட்டும் காட்டிட்டு தட்டி விட்ருங்க. ஏ, அந்த பக்கம் போ மொட்டைக்கா, அந்த பக்கம் போங்க. பெனி நிற்கிற பக்கம் நின்னுங்க. அப்படியே நைஸாக பொறுமையாக. திவிசா, அந்த பக்கம் போ. இந்த பக்கம் வா பாப்பா. இது பேர் என்ன? அந்த பக்கம் போங்க எல்லாரும். ஆ, அப்படி இப்படி போ. ஆ, அப்படியே நைஸாக துருப்பு. அப்படியே அங்கே பாரு. ஆ, நைஸாக இறக்கு. உருண்டுக்கிட்டு போகிறத பார்த்தா சிரிப்பானோடா.
தஸ்வினி, நீ உருட்டி விடாண்டா.
உருட்டி விடுவா. ஆ.
ஏய், வாடா.
கரெக்டு. விடு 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 விடு, இறங்க. போகாத போகாத. ஏ, போகாத, இந்திரவா. அவ்வளோதான் வா, அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துடுவா.
பழம் எடுத்துக்கிட்டு வாங்கண்ணா. பழம் எடுத்துக்கிட்டு வாங்க போய். அண்ணா, ஒரு பிள்ளையார், குட்டி பிள்ளையார்.